தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாதாக்கோயில் மண்ணை உடம்பில் பூசினால் தோல் புற்றுநோய் குணமாகும் அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவின் தாய். இன்றும் இந்த உலகத்தில் பல அதிசயங்களை மேற்கொண்டு வருகிறார். அதிசயங்களை அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறார். அன்னை மரியாள் வழியாக பக்தர்கள் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்று வருகிறார்கள். அதில் ஒன்றுதான் மாதா கோயில் மண்ணை உடம்பில் பூசினால் தோல் புற்றுநோய் குணமாகும் அதிசயம். அரியலூர் மாவட்டம் ஏலக்குறிச்சி, இங்கே அடைக்கல மாதா ஆலயம் உள்ளது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வீரமாமுனிவர் இங்கே பணியாற்றினார். வீரமாமுனிவர் பணியாற்றிய காலத்தில் அருகில் உள்ள ஜமீன் குடும்பத்தை சார்ந்த தோல் புற்றுநோய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் வீரமாமுனிவரை வந்து தனக்காக ஜெபிக்கும்படி மன்றாடினார். தன்னுடைய நோயை ஜெபித்து குணப்படுத்தும்படி வேண்டினார். வீரமாமுனிவர் அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த இடத்தில் ஒரு அற்புத நீரூற்று ஒன்று கிளம்பியது. அதை பார்த்து அங்கிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டனர். வீரமாமுனிவர் அந்த அற்புத நீரூற்றில் இருந்து கிளம்பிய மண்ணையும் நீரையும் குழப்பி அதை அந்த ஜமீன்தாருடைய உடம்பில் பூசி ஜெபித்து அனுப்பினார். அதிசயம் நிகழ்ந்தது. அந்த ஜமீன்தாருடைய தோல் புற்றுநோய் குணமானது. அதற்கு பிறகு ஏலக்குறிச்சி அடைக்கலமாதா ஆலயம் மிகவும் புகழ்பெற்ற ஆலயமாக திகழ ஆரம்பித்தது. பக்தர்கள் திரள ஆரம்பித்தனர். அடைக்கல மாதாவிடம் அடைக்கலம் புகுந்தனர். நோய்கள் குணமாயின. தற்பொழுது அந்த நீரூற்று கிளம்பிய அந்த இடம் தெப்பக்குளமாக மாற்றப்பட்டுள்ளது. அங்கு வருகின்ற மக்கள் தண்ணீரையும் மண்ணையும் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். உடம்பில் பூசுகின்றார்கள். தோல் நோய்கள் குணமாகிறது. ஆகவே தோல் நோய்கள் குணமாகும் என்ற விசுவாசத்தில் அந்த தீர்த்தத்தையும் மண்ணையும் எடுத்து குழப்பி உடம்பில் பூசுபவர்களுக்கு தோல் நோய் குணமாகிறது. விசுவாசம் அற்புதத்தை நிகழ்த்துகிறது. ஆகவே தோல் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அரியலூர் மாவட்டம் ஏலக்குறிச்சி அடைக்கலமாதா ஆலயத்துக்கு செல்லவும், அங்கே அன்னை மரியாளிடம் வேண்டி அங்குள்ள தீர்த்தத்தையும் மண்ணையும் எடுத்து குழப்பி உடலில் பூசி அன்னை மரியாளிடம் வேண்டிக் கொள்ளவும், கண்டிப்பாக உங்களுடைய நோய்கள் குணமாகும். அன்னை மரியாள் இன்றும் அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். மரியே வாழ்க.